அதிக அளவு நேர்மையும் விசுவாசமும் உள்ள ஒரு ராசி உறவுகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி எல்லாருக்கிட்டேயும் அன்பாக பேசக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது இந்த மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப பொருந்தும் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்காக கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அதில் உண்மையும் நேர்மையும் நீதியும் அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த ராசியை ஆண் ராசி என்பதனால கொஞ்சம் ஆணவம் உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கரெக்டாக செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமும் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கூட அதை கரெக்டாக செய்யணும் இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது பிரச்சனை வந்தனா கூட அதை போராடி அதை முன்னுக்கு கொண்டுட்டு போக தான் பார்ப்பாங்க அதை விட்டுட்டு சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு விட்டுட்டு வெளியில எல்லாம் மாட்டாங்க இந்த தொழில இறங்கிட்டோம் இந்த தொழில எப்பாடுபட்டாவது முன்னுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா அந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் என்ன இது ஒரு சர ராசி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க ஞானம் உங்களுக்கு அதிகம் அதே மாதிரி இவங்களுக்கு வேகமும் அதிகம் விவேகம் மட்டும் கொஞ்சம் குறைவுன்னு அப்படின்னு சொல்லலாம் வேகமாக ஒரு விஷயத்துக்காக செயல்படுவாங்க சுறுசுறுப்பாக இயங்குவாங்க எல்லா இடத்துலையும் நீதி நேர்மையும் எதிர்பார்ப்பாங்க ஆனால் மற்றவங்களால் வரக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் அலசி ஆராய மாட்டாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் அதனால் ஒரு சில பிரச்சனைகளை இவங்க அதிகமாக சந்திப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க இதோட கூட நாங்களும் வந்து கருங்காலி மாலை செயல்பட்டு இருக்கோம் உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் கருங்காலி மாலை பாசிட்டிவாக வைப்ரேஷனை உண்டு பண்ணக்கூடியது அதனால தான் இதை நிறைய ஆக்ட்ரெஸ் வாங்கி பயன்படுத்துறாங்க உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுவேன் இரண்டாவது வீடாக ராசி அமர்ந்திருக்கிறதுனால இது வந்து ஸ்திரமான பேச்சு உடைய ஒரு ராசி சுக்கரன் ஆளக்கூடிய வீடு ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் சுக்கரன் இரண்டாம் இடத்துல வரதுனால பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும் உறவுங்கிட்டையும் சரி சொந்த பந்தவங்கிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் பேச பேசும்போது கூட ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் உங்களை நிறைய பேத்துக்கு பிடிக்கும் உறவுகளுக்கிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் சரி நிறைய பேத்துக்கு பிடித்த ஒரு நபர அந்த இந்த மீசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல வருமானம் மீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க ரிஷபராசி வந்து ஒரு பெண் ராசி என்பதனால கலையில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அதே மாதிரி இரண்டாம் பாவத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது சூரியனுடைய நட்சத்திரம் என்பதனால அரசு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ராசி இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் உணவு சம்பந்தமான தொழில் உங்களுக்கு அமோகமான லாபத்தை கொடுக்கும் இரண்டாவது வீடு சுக்கரன் வீடு என்பதனால பணம் சந்தோஷத்தை தரும் அதே மாதிரி பணம் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான ராசியும் இந்த ராசி தான் ராசி ஒரு ஆண்டு ராசி என்பதனால நெருப்பு ராசி என்பதனால இந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் அமோகமா வரும் கூட்டு தொழில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் இராணுவ சார்ந்த தொழில் தீயணைப்பு துறை சார்ந்த தொழில் அரசாங்கம் சார்ந்த தொழில் பொறியாளர் சார்ந்த தொழில் உங்களுக்கு அமோகமா வரும் வேலையா கூட செங்கல் சொல்ல வச்சாங்கன்னா அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு மருத்துவத்துறையில அவங்களுக்கு அருமையாக வரும் அறுவை சிகிச்சை இந்த மேசராசி என்பர்கள் சிறந்து விளங்குவாங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர்களாக ஆகக்கூடிய ஒரு யோகமான ராசியும் இந்த மேசராசி தான் இந்த ஊர்ல தான் தலைவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க மேசராசி என்பர்கள் ஊர் ஊர்களை பாத்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இவங்க நல்ல பேர் அதே மாதிரி இவங்களுடைய வீடு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு தெற்கு புறமாக தான் இவங்களுடைய வீடு அமையும் அப்படின்னு சொல்லலாம் சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது என்னென்ன விஷயம்லாம் வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது குறிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் இவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் இந்த மேசராசி என்பர்கள் முன்னோர்களை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும் அதுவும் அமாவாசை நாட்கள்ல முன்னோர்கள் வழிபடுறதுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் முடிந்தால் அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை நினச்சி ஆற்றங்கரையில் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க நீங்க எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாமையும் செய்கிற தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் அப்படினே சொல்லலாம் சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் வக்கிரகம் அடைஞ்சிருக்கிறார் பஞ்சமஸ்தானத்துல கேது ஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு இதனால வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சஞ்சாரம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கொடுக்கும் அதே நேரத்தில் இந்த முன்னோர்கள் வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அதே வேளையில் உங்களுடைய ராசியில் சனி பார்த்துருக்கிறார் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எக்காரணத்தை கொண்டு இந்த மேசராசி என்பவர்கள் தலையிட வேண்டாம் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கர்மாவாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம் வெளியில் உல்லாசமாக குழந்தைங்களோடு குடும்பத்தோடு வெளியில் பயணம் செல்வீங்க அதெல்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் எதுலேயுமே ஒரு அளவாக இருந்துக்கோங்க ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க திட்டம் விட்டு செலவு செய்யுங்க அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மெத்தனமான போக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் தொழில் விஷயமாக வெளியில் போனீங்கன்னா கூட அதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் எதிர்பார்த்த ஆர்டரெலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புலாம் கிடைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்குது குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க கணவன் மனைவி கடந்த சில நாட்களாக மன வருத்தமாக இருந்திருக்கும் அதெல்லாம் வருகின்ற நாட்களை சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடியும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மே மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மேசராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி அப்படின்னா நல்ல ஒரு திருமண வாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய செயல்பாட்டுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும் யார் எப்படி பேசினாங்களோ அவங்கள அதே மாதிரி பேசி முடிக்கிறீங்க அந்தளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மேசராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கல்வி எதற்காக தடைபட்டு நினைச்சோ அவங்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க மனக்கவலை குறையும் ஆசிரியரும் உங்களுடைய பெற்றோரும் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க இந்த மனதுல இருந்த அந்த பயம் படிப்படியாக குறைந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வேலை பலு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதோட கூட நீங்க கூடுதலாக உழைப்பு போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேலதிகாரியால் சின்ன சின்ன கெடுபடிகள் இருந்ததுலேயே அதெல்லாம் வருகின்ற நாட்கள்ல சரியாகும் மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும் உடன் பணிபுரியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க அதன் மூலியமா ஓரளவுக்கு மகிழ்ச்சியை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் போட்டி பந்தயங்கள்லாம் வந்துச்சுன்னா கூட எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறுவீங்க முன்னேற்றத்துக்கான எல்லா அறிகுறியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம் வெளியில் தேவையில்லாத பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் நிறைய நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா நிறைய போராட்டங்களை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு விஷயத்திலுமே உத்வேகத்தோடு இறங்குவீங்க சுறுசுறுப்போடு இறங்குவீங்க தைரியமாக இறங்குவீங்க இறை அருளும் குரு அருளும் முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையும் குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்க பண வரவில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாக்கெட்டில் பணம் நிரம்ப போகுது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு இருந்தவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் உற்றார் உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வளம் வரப்போகிறீங்க அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் எதிரிகளுடைய பலம் இந்த காலகட்டத்தில் குறையும் உங்களுடைய பலம் அதிகமாகும் அதனால மேல் அதிகாரியோட சூழ்ச்சியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ரொம்ப நாளா ஒரு சில மனையெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு சேமிப்பு உயரும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது ஒற்றுமைக்காக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒற்றுமைக்கான வழி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தென்படும் அதனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லாம் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் மேல் அதிகாரியோட அன்பு ஆதரவுலாம் கிடைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமான வழிபடுங்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் தேங்க்யூ